நான் டாக்டர் கலாவதி, சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வடபழனியில் இருக்கிற சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் தீவிர சிகிச்சை பிரிவில் சீனியர் கன்சல்டண்ட்டாக இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான சைலண்ட் டிசீஸ். இது வந்து பண்டமிக் ப்ரப்போர்ஷன்ஸில் நமக்கு மத்தியில் இருக்குது. இது பேர் தான் மெட்டபாலிக் சின்ட்ரோம். இந்த மெட்டபாலிக் சின்ட்ரோம் அப்படிங்கிறதோட காம்பனன்ட்ஸு அப்படின்னு பார்த்தோம்னா, அதான் மெட்டபாலிக் சின்ட்ரோம்னா ஒரு உறுப்போட நோயின்னு கிடையாது. இது வந்து உடம்பு ஃபுல்லாக இருக்கிற பல உறுப்புகளை இன்வால்வ் பண்ணுற ஒரு டிசீஸு. இதில் வந்து பிபி அதிகமாக இருக்கும், சுகர் லெவல்ஸ் அதிகமாக இருக்கும், நல்ல கொழுப்பு கம்மியாக இருக்கும், தீய கொழுப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த இத்தனை அப்புறம் இடை பருமன் அதிகமாக இருக்கும். இதில் வந்து இந்த அஞ்சுலேயுமே வந்து 3க்கு மேலே இருக்குது, 3 இல்லைன்னா மேலே இருக்குது அப்படின்னா நமக்கு மெட்டபாலிக் சின்ட்ரோம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த மெட்டபாலிக் சின்ட்ரோம் பற்றி ஏன் கவலைப்படுறோம் அப்படின்னா, இது பல உறுப்புகளை பாதிக்குது. முதல்ல இன்சுலின் ரெசிஸ்டன்ஸு. நம்ம உடம்புல சுரக்கிற நார்மல் இன்சுலினோட தன்மையை, வீரியத்தை குறைத்து விடுகிறது. இன்சுலின் செய்ய வேண்டிய வேலையை குறைச்சிடுது. அதனால் என்ன ஆகுது? சுகர் லெவல்ஸ் அதிகமாகுது. சுகர் லெவல்ஸ் அதிகமாகும் போது நம்மளுக்கு டயபிட்டிஸ் வருது. டயபிட்டிஸ் வரும்போது தலை முதல் கால் வரை நரம்புகள்லேருந்து, ரத்த நாளத்துலேருந்து, கிட்னிலேருந்து, லிவர்லேருந்து, எல்லா ஹார்ட்லேருந்து எல்லா உறுப்புகளையும் டயபிட்டிஸ் பாதிக்குது. தோலை கூட பாதிக்குது. அதனால் வந்து இது ஒரு ரொம்ப ஒரு கொடிய நோயின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிபி அதிகமாக இருக்குது. பிபி அதிகமாக இருக்கும்போது மறுபடியும் ஹார்ட் டிசீஸ் வருது. ஹார்ட் டிசீஸ் வரும்போது ஹார்ட்டில் வந்து ஒன்று ஹார்ட்டுக்கு போகிற ரத்த நாளத்தில் அடைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது வந்து நம்ம ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்கிறோம். இல்லைன்னா ஹார்ட்டோட ரிதம், அது வந்து ஒரு பர்டிகுலர் ரிதமில் தான் ஹார்ட் போகும். அந்த ரிதமில் மாறுதல் ஏற்படும். மாறுதல் ஏற்படும் போது என்ன ஆகும்னா, அந்த உள்ளேயே ரத்தம் தேங்கி அந்த கிளாட்ஸ்லாம் ஃபார்ம் ஆகிறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் ஃபார்ம் ஆகும்போது ஸ்ட்ரோக்கோட ரிஸ்க்கும் ஜாஸ்தியாகும். ரத்த நாளத்தை பாதிக்கும் போது மூளைக்கு ரத்தம் சரியாக போகலை அப்படின்னா ஸ்ட்ரோக்கோட ரிஸ்க்கு அதிகமாகுது. ஸோ அப்புறம் ஃபேட்டி லிவர்னு வரும்போது அது ப்ரோக்ரஸ் ஆகி ப்ரோக்ரஸ் ஆகி ஒன்று டயபிட்டிஸை உண்டுபடுத்துது. அப்புறம் நம்மளுக்கு வந்து ஓவரால் ஹெல்த்து டிசீஸ் ப்ரோக்ரஷனை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் லிவர் டிசீஸை ஏற்படுத்துது. ஸோ இதெல்லாமே வந்து இந்த அப்புறம் சார்கோபீனியானா தசையோட வீக்னஸ்ஸு. தசையோட வீக்னஸ் இருக்கும்போது நம்ம மேலும் மேலும் நடமாடுறது இதெல்லாம் வந்து கம்மியாயிடுது. ஸோ இத்தனையும் வந்து நம்மளுக்கு இந்த மெட்டபாலிக் சின்ட்ரோமில் பாதிப்பு ஏற்படுது. இதில் வந்து எந்த ஒரு நான் சொன்ன எந்த condition வேணாலும் தீவிரமாக ப்ரோக்ரஸ் ஆகலாம். அதாவது லிவர் அப்படியே ப்ரோக்ரஸ் ஆகலாம், இல்லை டயபெட்டிஸ் ப்ரோக்ரஸ் ஆகலாம், இல்லைன்னா பிபி அப்படியே ப்ரோக்ரஸ் ஆகலாம். ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஃபங்க்ஷனல் ஹெல்த்து, அதாவது ஹெல்த்தியாக இருக்கிறத குறைச்சிடுது, ஃபிட்னஸையும் குறைச்சிடுது. ஸோ நோய்களும் வந்து இதுக்கு முன்னாடி 80 90ல் வர வேண்டியதெல்லாம் வந்து நம்மளுக்கு 40 50கள்லேயே வந்துடுது. குவாலிட்டி ஆஃப் லைஃபும் கம்மியாயிடுது. ஸோ ஆனால் இதை வந்து நம்ம ஏர்லியாக கண்டுபிடிச்சோம், இதை பற்றி ஒரு அவேர்னஸ் இருக்குது நம்மளுக்கு அப்படின்னும் போது இதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான முறைகளை நம்ம கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்படி நம்ம இதை ரிவர்ஸ் பண்ணலாம் அப்படின்னும் போது பேசிக்கலி இந்த sedentary life style and wrong kind of food, இதுதான் வந்து இதுக்கான core causes, core reasons. So என்ன பண்ணலாம், நம்ம வந்து மூவ் மோர், அதாவது அதிகமாக மூவ் பண்ணுங்கள். ஒருவேளை நம்மளுடைய வேலை வந்து டெஸ்க் ஜாப் தான் அப்படின்னாலும் மணிக்கு ஒரு தரம் வந்து எந்திரிச்சு கொஞ்சம் நடந்து போயிட்டு வரலாம். ஒரு 10,000 ஸ்டெப்ஸு கட்டாயம் இன்றைக்கி நான் நடந்துருவேன் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணலாம். படிகள் இருக்கிற இடத்துல படிகள் எடுக்கலாம். அதுக்கப்புறம் எவ்வளோ முடியுமோ ஃபிசிக்கலி ஒரு கேமோ இல்லை வாக்கிங்கோ இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில் ஈடுபடலாம். ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வாக்கிங் போகலாம். நம்ம வந்து ஃபுட் பார்ட்டிஸ் வைக்கிறோம், ஆனால் நம்ம வந்து ஒரு வாக்கிங் பார்ட்டி ஒரு ஸ்போர்ட் பார்ட்டி அந்த மாதிரி எதுவும் வைக்கிறது இல்லை. We can think of new things to incorporate an active life style. எந்த அளவுக்கு தசைகளை மூவ் பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு ஜாயின்ட்ஸை மூவ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளும் ஃப்ளெக்சிபிளாக இருப்போம். நம்மளையே எத்தனை பேர் குனிஞ்சு நம்ம டோஸை தொட முடியுது, காலுக்கு குளிக்கும்போது சோப்பு காலுக்கு குனிஞ்சு போட முடியுதா நம்மளுக்கு? இதெல்லாமே அறிகுறிகள். நம்ம எந்த மூமெண்ட்டை செய்யாமல் இருக்கிறோமோ அந்த மூமெண்ட்டு பெர்மனண்ட்டாகவே நம்ம இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளை எத்தனை பேர் சப்பளங்கால் போட்டு கீழே உட்காந்து எந்திரிக்க முடியுது? இதெல்லாமே வந்து நம்மளோட ஃபிட்னஸ்க்கான அறிகுறிகள். உணவு முறைகள் எந்த பேக்கெட்டட் ஃபுட்டுனாலும் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கிற வகைகள் தான். ஸோ நம்மளே போய் காய் வாங்கிட்டு நம்ம காய் வாங்குறதுக்கு போகிறதே ஒரு எக்ஸசைஸ் தான். ஸோ காய் வாங்கிட்டு நம்ம என்ன குக் பண்ணுறோம், அதில் என்ன போயிருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ரெடிமேட் ஃபுட்ஸ் எல்லாம் வரும்போது அதில் என்ன போயிருக்கு, என்ன ப்ரிசர்வேட்டிவ் இருக்குது, என்ன ஆயில் போயிருக்கு, எந்த அளவுக்கு ஆயில் போயிருக்கு, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அப்புறம் நம்ம proportions of food, macro nutrients and micro nutrients. Macro nutrients அப்படின்னும் போது ஃபேட்டு, ஸ்டார்ச்சு, அதாவது கார்போஹைட்ரேட் அண்ட் ப்ரோட்டீன், இந்த மூணு வந்து மேக்ரோ நியூட்ரியன்ஸ். மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னால் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸு. இது எல்லாமே வந்து நம்ம அந்த ரைட் ப்ரொப்போர்ஷனில் கார்போஹைட்ரேட்டு, ரைட் ப்ரொப்போர்ஷனில் ப்ரோட்டீனு, ரைட் ப்ரொப்போர்ஷனில் வெஜிடபிள் சாப்பிடும்போது இது எல்லாமே வந்து ஒரு பேலன்ஸ்டு டயட்டாக இருக்கும். அதே மாதிரி தண்ணி எவ்வளோ குடிக்கிறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 2 லிட்டர்ஸாவது குடிக்கணும். இது வந்து நம்ம டெம்பரேச்சர் வெளியில் வந்து வெயில் காலத்தில் நம்மளுக்கு அதிகமாக தாகம் எடுக்கும், நிறைய தண்ணி குடிக்கலாம். ஒரு சிம்பிள் இண்டிகேட்டர் என்னென்னா, நம்ம டாய்லெட் போகும்போது யூரின்னு எந்த அளவுக்கு டாய்லெட் வாட்டரை மேட்ச் பண்ணுதோ அந்த அளவுக்கு நம்ம போதுமான அளவுக்கு குடிச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இதே டார்க் கலராக இருக்குது, ரொம்ப எல்லோவாக போகுது அப்படின்னா நம்ம போதுமான அளவுக்கு தண்ணி குடிக்கலை அப்படின்னு அர்த்தம். தண்ணிங்கிறது நம்ம உடம்புல நடக்கிற மெட்டபாலிசமில் எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் தேவை. நம்ம உடம்பே வந்து 60% தண்ணி தான். ஸோ செல்ஸ் எல்லாம் நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கணும் அப்படின்னா போதுமான அளவுக்கு தண்ணியும் குடிக்கணும். ஸோ இந்த முறைகளை நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் இன்கார்பரேட் பண்ணும்போது இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோம் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த விதத்தில் வந்து it's a saving grace.